Coimbatore ல பேரூர்ல அமைந்திருக்கக்கூடிய பிரம்மஸ்ரீ தவத்திரு திருச்சிற்றம்பல சாது சித்தர் தபோவனம் கும்பாபிஷேகம் முடிஞ்சு ஒரு வருட காலம் பூர்த்தி ஆகுது. இந்த ஒரு வருட காலம் பூர்த்தி ஆனதை முன்னிட்டு ஆண்டு விழா நடத்தலாம் அப்படின்னு குருநாதர் அருளால திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு விழா நவம்பர் பதினாறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நாலு மணிலிருந்து இரவு எட்டு மணி வரைக்கும் நம்ம தபோவனத்துல நடக்க இருக்குது. இந்த ஆண்டு விழால என்னென்ன நிகழ்ச்சிகள் நடக்க இருக்குதுன்னா, அதிகாலை நாலு மணிலிருந்தே வாசி லிங்கேஸ்வரர் அவர்களுக்கு வேள்வி நடத்தி யாகம் நடத்தி பூஜை புனஸ்காரங்கள் எல்லாம் பண்ணலாம்னு இருக்கிறோம். அது முடிஞ்சதையுமே ஒரு பதினோரு பன்னெண்டு மணிக்கு ஹீலர் பாஸ்கர் அண்ணா அவர்கள் வந்து நம்ம மனித உடம்போட ஆரோக்கியத்தை பத்தின சில விஷயங்களை உங்ககிட்ட பகிர்ந்துக்க இருக்கிறாரு. நீங்க நல்ல ஒரு உபயோகரமா இருக்கும். ஆலயங்களும் மனிதனுக்கும் எல்லா என்ன ஒற்றுமை, அதில் நம்ம என்ன விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம், எப்படி நம்ம ஆரோக்கியத்தையும் மனதையும் மேம்படுத்தலாங்கிற நல்ல உன்னதமான விஷயங்களை நம்ம அண்ணா உங்க கூட பகிர்ந்துக்க இருக்கிறாங்க. அது முடிஞ்சதுக்கு அப்புறம் மகா அன்னதானம் நடைபெறும், அதுல நீங்க கலந்துக்கலாம். அதுவும் முடிஞ்சதுக்கு அப்புறம் சாயந்தரம் ஒரு நாலு மணி போல என்னோட அன்பு தம்பி நித்திலன் தண்டபாணி அவர்கள் வந்து அஞ்சு மணிக்கு மேல நடக்க இருக்கக்கூடிய மாங்கல் மாங்கல்ய பூஜை, திருவிளக்கு பூஜை, அந்த விஷயத்துக்கான முக்கியத்துவம் என்ன, சித்தர்கள் இதை பத்தி என்ன சொல்லியிருக்காங்க, சித்தர் பார்வையில ஒரு பெண்ணாகட்டும் ஒரு ஆணாகட்டும் இந்த மாதிரி பூஜை புனஸ்காரங்களை கலந்துக்கிட்டா என்ன விதமான அதிர்வுகளை அவங்க எடுத்துக்க முடியும், வாழ்க்கையில எப்படி முன்னேற முடியுங்கிற முக்கியமான தத்துவமான சித்தர்கள் சம்பந்தமான விஷயங்களை உங்க கூட பகிர்ந்துக்க இருக்கிறாங்க. அவரோட உரை முடிஞ்சதுக்கு அப்புறம் மாங்கல்ய பூஜையும் திருவிளக்கு பூஜையும் நம்ம சன்னிதானத்துல நடக்க இருக்குது. எல்லா பெண்களும் பெண்மணிகளும் சின்ன குழந்தைகளும் எல்லாருமே இந்த மாங்கல்ய பூஜையிலையும் திருவிளக்கு பூஜையிலையும் பங்கெடுத்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் நான் ஒன்று சொல்ல ஆசைப்படுறேன். என்ன அப்படின்னா, நம்ம குருநாதர் தவம் இருந்த இடத்துல அந்த குழிக்குள்ள அந்த சன்னிதானத்துல வந்து நாங்க ருத்ராட்சத்தை வைக்க போறோம். அந்த ருத்ராட்சம் வந்து நாங்க அருட்பிரசாதமா வரங்க வழங்க போறோம். இந்த ருத்ராட்சத்தை நீங்க எடுத்துட்டு அணிஞ்சிட்டு நீங்க தவம் பண்ணும் போதும் குருநாதரோட வைப்ரேஷன் உங்களுக்கு இருக்கும். எப்பவுமே ஒரு அருட்காப்பு நம்ம கூடயே இருந்துச்சுன்னா எவ்வளவு நல்லா இருக்கும். அதனால குருநாதரோட சன்னதியில வச்சு பூஜை புனஸ்காரங்கள்ல ஈடுபட்ட அந்த ருத்ராட்சத்தை சாயந்தரம் உங்களுக்கு நாங்க பிரசாதமா வழங்குவோம். அதை நீங்க எடுத்து மாலையா அணிஞ்சிட்டு நீங்க வீட்லயோ எந்த இடத்துக்கு போனீங்களோ அருட்பேராற்றல் உங்களை காப்பாத்தும். அதனால இந்த ஆண்டு விழாக்கு உங்க அனைவரையும் வருக வருகன்னு வரவேற்கிறேன். இந்த ஆண்டு விழால வந்து பாத்தீங்கன்னா பூஜை புனஸ்காரங்களுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறதா இருக்கட்டும், அன்னதானத்துக்கான மளிகை ஜாமான காய்கறிகள் வாங்கட்டும், பூஜைக்கான மலர்களாகட்டும், பழங்கள், ஷெட்டு போடுறது, மைக், இந்த மாதிரி நிறைய செலவுகள் இருக்குது. எல்லாத்தையும் குருநாதரால நாங்க பார்த்துக்குவோம். ஆனாலும் சார் எங்களோட பங்களிப்பு அதுல இருக்கணும் சார், அது எங்க ஆசிரமம், நாங்களும் வந்து பங்களிப்போம் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா டிஸ்பிளேல தெரிகிற இந்த ஜிபே நம்பருக்கு நீங்க உங்களோட பங்களிப்பை அளிக்கலாம். இல்ல சார் நான் ஆசிரமத்துக்கு வர்றேன், உளவார பணி இருந்தா சொல்லுங்க அப்படின்னா இந்த ஷார்ட்ஸ் போட்டதுல இருந்து எல்லா ஞாயிற்றுக்கிழமையும் உளவார பணி நடைபெறும். அப்போ நீங்க வந்து அதுல கலந்துக்கோங்க. உங்க அனைவரையும் பதினாறாம் தேதி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.